மோடியே காலில் விழுகிற அளவுக்கு பரிசுத்த ஆவியா இருக்கிறவர் தான் இந்த வீரேந்திர ஹெக்டே. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அங்க அமைதியா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை இந்த அதிகார மையம் உருவாக்கி இருக்கிறது. பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டோ, ஆடைகள் இல்லாமோ, துணியிலால் சுத்தப்பட்டோ, அல்லது பேப்பர்ல சுத்தப்பட்டோ, முகம் சிதைக்கப்பட்டோ, யூனிஃபார்மோடையோ எத்தனையோ பிணங்களை எடுத்துட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. பல ஆவணங்களை கொடுக்கிறாரு, பல போட்டோஸ் கொடுக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து மிரண்டு போன நீதிமன்றம் தான் அந்த பகுதியை தோண்டுவதற்கு இப்போது உத்தரவிட்டு இருக்கிறது. எவ்வளவு கொழுப்பு இருந்தா நானூறு பேருக்கு மேல சாகடிச்சுட்டு கொன்னு புதைச்சுப்புட்டு உம் உழைக்கிற மக்களினுடைய பொருளாதாரத்தை சுரண்டி நீங்க தர்மசாலாவை சுத்தி இருக்கிற பல கிராமங்கள்ல விளைகிற பொருளை தர்மசாலா கொடுக்கணுமா? எழுதப்படாத சட்டம் இது. எவன் அப்பம் போட்ட சட்டம்? நீ எங்களுடைய குற்றத்தெல்லாம் மறைச்சிட்டு சாமி. எப்பவுமே ஆட்டு ஆடு அண்ணாமலைக்கு உழைக்கிற மக்கள் போராட்டம் நடத்தும் போது போய் மிரட்டுவாரு, என்ன ஊ ஆணு அப்படி வீடியோ நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா பணக்காரன் பாலியல் வல்லுறவு செய்து புதைச்சதெல்லாம் சல்யூட் போட்டு உட்கார்ந்துருப்பார். ஒரு படுகொலை கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்கு, கண்ணுக்கு முன்னாடி அந்த பொண்ணு குழந்தை பிணமா கிடக்குறா. அங்க இருக்கிற அதிகார வர்க்கம் பிச்சைக்கார மேல பழிய போட்டு கடைசியில் ஆதாரங்கள் ஏதும் இல்லைன்னு கோர்ட்டு அதை தூக்கி எறிஞ்சிருச்சு. வணக்கம் தோழர்களே. கர்நாடகத்தை அதிர வைத்திருக்கிறது அந்த பிணக்கோயில். தர்மசாலான்ற பேர்ல நூத்துக்கணக்கான பெண்களை பாலியல் வல்லுறவு செய்து புதைக்கப்பட்டிருந்த இடம் நீதிமன்ற உத்தரவின்படி தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. பேன் கார்டு, ஏடிஎம் கார்டு, இந்த மண்டை ஓடு, அதோட பெண்கள் அணிகிற பிளவுஸ், இப்படி எக்கச்சக்கமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு கர்நாடகால பார்க்க போறோங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான ஒரு கோயில் தான் இந்த தர்மசாலா என்கிற கோயில். இந்த கோயிலினுடைய தர்மகர்த்தா வீரேந்திர ஹெக்டே தான் இருபது வயதுல இந்த கோயிலினுடைய தர்மகர்த்தாவா இருக்கிறார். இருபது வயது முதற்கொண்டு அங்க இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளையும் கைக்குள்ள வச்சுட்டு, சாதி சங்கங்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த குடும்பம் தான் அங்க இருக்கிற பெரும்பான்மை சொத்தை ஆக்கிரமிச்சு கையில வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே நான் முழு வீடியோ போட்டிருக்கேன். கல்வி நிலையங்கள், அதுலயும் குறிப்பா engineering college, medical college, law காலேஜ்னு எல்லா காலேஜஸும் அங்க இருக்கு. யூனிவர்சிட்டி இருக்கு, இந்த பக்கம் பள்ளிக்கூடம் இருக்கு, அப்புறம் முதியோர் இல்லம் இருக்கு, அனாதைகள் இல்லம் இருக்கு. இப்படி எக்கச்சக்க செட்டப்போட இருக்கிறவர் தான் அந்த வீரேந்திர ஹெக்டே. அவர் மோடியினுடைய நண்பர். மோடியே காலில் விழுகிற அளவுக்கு பரிசுத்த ஆவியா இருக்கிறவர் தான் இந்த வீரேந்திர ஹெக்டே. அவருடைய தலைமையின் கீழ் தான் இத்தனை பிணங்கள் அங்க விழுந்திருக்கு. இத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். யாருக்கும் தெரியாம கடந்த முப்பது ஆண்டுகள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சேர்த்து புரிஞ்சுக்கணும். இந்த கேஸை எந்த அரசியல் கட்சியும் கையில் எடுக்க மறுக்குது. ஆளுகிறவர்கள், அங்க இருக்கிற ஆளுகிறவர்கள் இந்த கேஸ் வரும்போதெல்லாம் அமைதி காக்கிற ஒரு சூழலை நாம் தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு அதிகார மையமாக கோயில் எப்படி செயல்படும், மதம் எப்படி செயல்படும் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு சான்று. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அங்க அமைதியா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை இந்த அதிகார மையம் உருவாக்கி இருக்கிறது. இதுல ஒரு பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தலைமை பொறுப்புல இருக்கிற அந்த குடும்பம் இருக்குல்ல, அவங்க ஒரு ஜெயின் குடும்பம், ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் காலங்காலமாக இந்த சிவன் கோயிலை, ஜெயின் என்பவர்கள் சமண மதத்தை சேர்ந்தவர்கள், ஆனா இந்த சிவன் கோயில் நிர்வாகத்தை அவங்க தான் காலங்காலமா அவங்க வீட்டாளுங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. இது வினோத வேடிக்கை இருக்கு. இங்கே பல மடங்கள் இருக்கு, இந்த கோயிலுக்கு சொந்தமான மடங்கள். அதுக்கு தலித்துகளுக்கு தனி மடம், பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு தனி மடம் வேற உள்ள உள்ளோடு இன்னொரு அட்ராசிட்டியும் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் என்னைக்கு வெளியே வந்து நிற்கும் தெரியல. இப்படி சுத்தப்பட்ட எல்லா கிராமங்களையும் தன்னுடைய அதிகார வரம்புக்குள் வைத்து, இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளை தங்களுடைய அதிகார வரம்புக்குள் வைத்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறது தர்மசாலா. அதனுடைய நிர்வாகியா இருக்கிற வீரேந்திர ஹெக்டே. இல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு காவலாளி நீதிமன்றத்துல போய் வாக்குமூலம் கொடுத்தாரு, உங்களுக்கு தெரியும், அந்த முழுக்கதையும் நமக்கு தெரியும். அவர் தான் சொன்னாரு, பல நூறு பெண்களை இங்கே நாங்கள் புதைத்திருக்கிறோம், எரித்திருக்கிறோம், பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டோ, ஆடைகள் இல்லாமோ, துணியிலால் சுத்தப்பட்டோ, அல்லது பேப்பர்ல சுத்தப்பட்டோ, முகம் சிதைக்கப்பட்டோ, யூனிஃபார்மோடையோ எத்தனையோ பிணங்களை எடுத்துட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. நான் தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நான் அங்கதான் வேலை பார்த்தேன். நீங்க அங்க கொண்டு வர பிணங்களை என்னை எரிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. மாட்டேன்னு சொல்லும் போது, உனக்கு முன்னாடி மாட்டேன்னு சொன்னவன்லாம் இன்னைக்கு அடையாளம் தெரியாம போயிட்டான், எங்க இருக்கானே தெரியல, உன்னையும் காணாம போனமாக்கிறோம், உன் குடும்பத்தையும் முடிச்சு தூக்கி எரிச்சிட்டு க புதைச்சிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு மிரட்டுறதுல பத்து வருடங்களுக்கு மேலாக அவர் சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் அவர் வந்து அங்க வாக்கு மூலமாக சொல்றார் நீதிமன்றத்துல. அந்த வாக்கு மூலத்துல இன்னும் பல திடுக்கிடுகிற தகவல்களை அவர் சொல்றார். செத்த பிணங்களை கார்ல போட்டு எடுத்துட்டு வருவாங்க, என்கிட்ட ஒப்படைப்பாங்க, பல சிறுமிகளை யூனிஃபார்மோட அவங்க புத்தக பையோடு நான் புதைத்திருக்கிறேன், எரித்திருக்கிறேன். பல ஆவணங்களை கொடுக்கிறாரு, பல போட்டோஸ் கொடுக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து மிரண்டு போன நீதிமன்றம் தான் அந்த பகுதியை தோண்டுவதற்கு இப்போது உத்தரவிட்டு இருக்கிறது. இதுக்கு இடைப்பட்ட காலத்துல அவர் போய் ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, அரசு அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு சூழல் வருகிற போது அந்த கர்நாடகத்தினுடைய மகளிர் ஆணைய தலைவி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, உடனடியாக முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதி, இதை லோக்கல்ல இருக்கிற எஸ்பி தலைமையில ஒரு டீம் எல்லாம் அமைச்சிங்கன்னா செட் ஆகாது, அந்த ஈஸியா அந்த கேஸை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, அது சரியான தேடுதலாகவும் சரியான தகவலும் அவங்களால எடுத்து கொண்டு வர முடியாது, நீங்க உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுடைய தலைமையின் கீழே வலுவான ஒரு டீமை நீங்க கட்டமைக்கணும்.
அப்படின்னு சொன்ன பிறகுதான் ஏடிஜிபி பிரணவ் என்பவருடைய தலைமையின் கீழே நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளையும் பல இன்ஸ்பெக்டர், போலீஸ், ஏட்டு எல்லாரையும் சேர்த்த முப்பத்தைந்து பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்து தான் இவங்க இந்த ஆபரேஷன்ல இறங்கி இருக்கிறாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்ன பக்காவா செட் பண்ணி வச்சுட்டாங்க. இதுவரை தன் குழந்தைகளை, பெரிய பெண்களை, தன்னுடைய மகள்களை காணாமல் போன அத்தனை பேரும் இப்ப புகார் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்னும் இந்த கேஸ்ல ஒரு அழுத்தத்தை தருவதாக இருக்கு. இதுக்கு இடையில தர்மசாலாவை சேர்ந்த வீரேந்திர ஹெக்டே நீதிமன்றத்தை அணுகி, எங்க பேரை எந்த சமூக வலைத்தளங்களிலும் பயன்படுத்தக்கூடாது, இங்க இருக்கிற மின்னணு கருவிகள், ஊடகங்கள் எதுவுமே எங்க பேரை பயன்படுத்தக்கூடாது, தர்மசாலா என்றோ அப்புறம் வீரேந்திர ஹெக்டே என்ற என்னுடைய பெயரையோ பயன்படுத்தினா அதை உடனடியாக தூக்கிடணும், அந்த வீடியோவை ஸ்ட்ரைக் அடிச்சிடணும் அப்படின்னு தடை ஆணை வாங்கியிருக்கிறார். எவ்வளவு கொழுப்பு இருந்தா நானூறு பேருக்கு மேல சாகடிச்சுட்டு கொன்னு புதைச்சுப்புட்டு உம் உழைக்கிற மக்களினுடைய பொருளாதாரத்தை சுரண்டி நீங்க தர்மசாலாவை சுத்தி இருக்கிற பல கிராமங்கள்ல விளைகிற பொருளை தர்மசாலா கொடுக்கணுமா? எழுதப்படாத சட்டம் இது. எவன் அப்பம் போட்ட சட்டம்? அங்க உழைத்த உழை உழவர்களுடைய பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து இவங்களுக்கு ஓசியில கொடுத்துட்டு போகணுமா? இது ஒரு பயங்கரமான தர்மசாலா. என்னங்கடா, அதுலயும் எட்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் நீக்கப்பட்டிருக்கு, வீடியோக்கள் நீக்கப்பட்டிருக்கு. நீங்க மின்னணு கருவியில கட்டுரையா எழுதி வெளியிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க ஆன்லைன் வெப்சைட்ல, அதை பூரா தூக்கு அப்படின்னு எட்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் ஸ்ட்ரைக் எடுக்கப்பட்டிருக்காங்க, தூக்க விட்டு தூக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஒரு அதிகாரத்துல இருந்துகிட்டு நானூறுக்கும் மேற்பட்ட பெண்களை படுகொலை செஞ்சுவிட்டு, குழந்தைகளை படுகொலை செஞ்சுட்டு, அங்க வர்றவங்களை காணாம பணமா ஆக்கி விட்டுட்டு, அதிகாரத்தை வச்சு மோடியுடைய நண்பன்றதை வச்சு நீதிமன்றம் வரைக்கும் போய் தடை உத்தரவு வாங்க முடியும்னா இவர்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்வார்கள். கடைசியில இவ்வளவு பெரிய நெருக்கடிகள்லாம் வந்த பிறகுதான் நீதிமன்றம் கிராம நிர்வாக அலுவலர்களையும் அங்க இருக்கிற அந்த இந்த புகாரை கொடுத்திருக்கிற அந்த தூய்மை பணியாளர்களை அழைச்சிட்டு போய் அங்க வச்சு குழிகளை தோண்ட சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இந்த வழக்கு குறித்து இதுக்கு முன்னாடி காணாமல் போய் வெளியே வந்த பல வழக்குகளை ஏற்கனவே ஒரு வீடியோல விரிவா நம்ம பேசியிருக்கோம். அதுலயும் குறிப்பிடும்படியான சில சம்பவங்களை நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. எப்படியெல்லாம் அதிகாரம் வேலை செய்யுதுன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி மூணுல காணாம போன ஒரு பெண்ணை பற்றி பேசணும், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு மருத்துவர், முதலாம் ஆண்டு படித்த மாணவி. அவர் வந்து மணிப்பூர்ல மருத்துவம் படிச்சிருக்காரு. மணிப்பூர்ல இருந்து தன்னுடைய நண்பர்களோடு இதை சுத்தி பார்க்க வந்திருக்கிறார். பெங்களூர்ல தான் அவங்க அம்மா தங்கியிருக்கிறாங்க. சுஜாதா பெங்களூர்காரங்க தான். அந்த பொண்ணு படிச்சது மணிப்பூர். அங்க இருந்து நண்பர்களோடு வந்து காணாம போயிட்டாங்க. இந்த அம்மா நடுராத்திரி தேடி போறாங்க அங்க. இந்த கதையெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதுல இன்னும் விடப்பட்ட பகுதிகளை சொல்லிட்டு இருக்கேன். இந்த அம்மா அங்க தேடி போகும்போது அவங்கள மிரட்டி உருட்டி அனுப்பிட்டாங்க. போலீஸ்காரங்க மிரட்டி உருட்டி அனுப்பி விட்டாங்க. எல்லாம் நடந்துச்சு. ராத்திரி தர்மசாலாவில போய் தேடி அலையிறாங்க தன்னுடைய பிள்ளைய, மகளை, சுஜாதா என்கிற அம்மா. அந்த பெண் குழந்தையினுடைய அந்த பெண்ணுடைய பேர் வந்து அனன்யா. அந்த அனன்யான்ற பொண்ணுதான் காணாம போனவங்கன்னு தேடி அலையும் போது அங்க நாலு வெள்ளுடை அணிந்தவர்கள், வெள்ளை ஆடை அணிந்தவர்கள் அங்க தர்மசாலாவில இருக்கிற மடத்துல இருக்கிறவங்க வெள்ளையாடை தான் அணிகிறாங்க. வெள்ளையாடை அணிந்த நாலு பேர் வந்து அனன்யாவை எங்க இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும், வாங்கன்னு கூட்டிட்டு போயிருக்காங்க இந்த அம்மாவை. இது புது கதை. வாங்கன்னு கூட்டிட்டு போனா இந்த அம்மாவை காட்டுக்குள்ள கொண்டு போய் இரும்புலாடால் தலையில அடிச்சிட்டாங்க. அவங்க அந்த அம்மா விழுந்து மூர்ச்சை ஆயிடுச்சு, செத்துட்டாங்கன்னு போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பகுதிகளை பார்த்த சில பேர் அவர்களை காப்பாத்தி மருத்துவமனையில சேர்த்தா மூணு நாலு மாதங்களுக்கு மேலாக கோமா ஸ்டேஜ்ல சுயநினைவு இல்லாம அவங்க கடந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து தன்னுடைய பிள்ளைய தேடுறதுல போராடிக்கிட்டே இருக்க அந்த அம்மா இப்பயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இப்பயும் தன்னுடைய குழந்தைகளை இழந்தவர்கள், மர்மமான முறையில காணாம போன பெற்றோர்கள், இப்படி எத்தனையோ பேரு தங்களுடைய உறவினர்களை தேடி மீண்டும் இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எஸ்பியா அந்த பகுதியில தட்சிண கன்னடாவில பொறுப்பேற்ற அருண் என்கிற தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்த அவர் தான் அந்த பகுதியில பதிமூன்று பிணங்கள் புதைக்கப்பட்டிருந்ததுன்னு ஏற்கனவே அறிக்கை கொடுத்தவர். தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த ஐபிஎஸ் தான் அந்த பகுதியில பதிமூன்று பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கு, பதிமூணு பேரை கொண்டு போச்சிருக்காங்கன்னு அறிக்கை கொடுத்த பிறகுதான் இந்த விஷயமே சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு ஒரு பெரிய டீமை போட்டு அடிச்சு ஆடிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம். தோண்ட சொல்லி நீதிமன்றம் உத்தரவும் கொடுத்துருச்சு. இதே தட்சிண கன்னடாவில தான் ஐபிஎஸ் ஆடு நம்ம அண்ணாமலை அங்க போய் வேலை பார்த்தவர் தான் தட்சிண கன்னடாவில அவர் எஸ்பியா இருந்தவர் தான். கடைசியில அங்க இருக்கிற அத்தனை சாமிகளுக்கும் கும்பிடு போட்டு பெண்களை பாலியல் வல்லுறவு செய்து புதைச்சதெல்லாம் வேடிக்கை பார்த்ததுக்கு தான் சன்மானமா அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவ்வளவு ஆளாத்தி எடுத்ததெல்லாம். நீ எங்களுடைய குற்றத்தெல்லாம் மறைச்சிட்ட சாமி. எப்பவுமே ஆட்டு ஆடு அண்ணாமலைக்கு உழைக்கிற மக்கள் போராட்டம் நடத்தும் போது போய் மிரட்டுவாரு, என்ன ஊ ஆணு அப்படி வீடியோ நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா பணக்காரன் பாலியல் வல்லுறவு செய்து புதைச்சதெல்லாம் சல்யூட் போட்டு உட்கார்ந்துருப்பார். இந்த சூழ்நிலையில தான் மிகப்பெரிய அளவுல தோண்டணும்னு ஆரம்பிக்கிறாங்க. தோண்ட தோண்ட பல மர்மங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கேஸே வரல, நாற்பது வருஷமா முப்பது வருஷமா மூடி கிடச்சுனா இல்ல, அப்பப்போ ஒரு ஒரு கேஸ் வருது. ஆனா அதை மூடி மறைக்கிற வேலைகளை அதிகாரம் பார்த்துருது. ரெண்டாயிரத்தி ஒன்பது கேஸ், இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு சிறுமி காணாம போறா. இன்னும் சொல்ல போனா ஆடைகள் இல்லாம ஒரு ஒரு வல்லுறவு செய்யப்பட்டு பணமா கிடக்குறா. அந்த குழந்தை பேரு தெரியும், ஆனா சொல்லக்கூடாது, ஆஹ் சட்டப்பிரகாரம் இறந்தவர்களுக்கு அவமரியாதை தரும், அதனால சொல்லல. அந்த குழந்தைய வந்து தேடுறாங்க, பார்த்தா பணமா கிடக்குது, ஆடையின்றி கிடக்குது, மர்மமான முறையில செத்து கிடக்குது. அன்னைக்கு யாரடா பிடிக்கிறாங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் பேர்ல இவங்க வழக்க தொடுக்குறாங்க. ஒரு பிச்சைக்காரர் தான் கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு அறிக்கை தயாரிக்கிறார் அங்க இருக்கிற காவல் உயர் அதிகாரி. பிச்சைக்காரன் சொன்னா அதுக்கான ஆவணங்கள் தயார் பண்ண முடியல, அவரை கண்டுபிடிக்க முடியல, எங்கேயோ ஓடி போயிட்டான் அப்படின்னு கேஸ் முடிஞ்சு போச்சு. ஒரு படுகொலை கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்கு, கண்ணுக்கு முன்னாடி அந்த பொண்ணு குழந்தை பிணமா கிடக்குறா. அங்க இருக்கிற அதிகார வர்க்கம் பிச்சைக்காரன் மேல பழிய போட்டு கடைசியில் ஆதாரங்கள் ஏதும் இல்லைன்னு கோர்ட்டு அதை தூக்கி எறிஞ்சிருச்சு.
இப்படிதான் பல கேஸ் போயிருக்கு. அங்க ஒரே ஒரு கட்சி போராடிக்கிட்டு இருக்கு, சிபிஎம் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃப் இந்தியா. இந்த சிபிஎம் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி தான் அங்க போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. தர்மசாலாவுக்கு எதிராக அரசு நடவடிக்கை நடக்க எடுக்க வேண்டும்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல கடுமையான போராட்டங்களை செஞ்சாங்க. உதாரணத்துக்கு ஒரு நியூஸ் கட்டிங்க உங்களுக்கு போடுறேன், ஏன்னா நானா வாய்க்குலயே இவங்க கட்சின்றனால பெருமை பேசுறாங்கப்பா நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல. பாருங்க, பாத்தீங்கல்ல, இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் மட்டும் இல்ல, தொடர்ந்து இது குறித்த போராட்டங்களை நடத்தியது கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள் அப்படின்றது மக்களுக்கும் தெரியும். அங்க அவங்க தான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரதுக்கான வேலைகளை பாக்குறாங்க. மத்த எல்லா கட்சியும் வாழ வாய முடியற, காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சியும் வாங்க வாய மூடிடுறானுங்க. ஏன்னா எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு, எல்லாருக்கும் அதிகாரத்தின் மேல ஒரு மதம் சார்ந்த அதிகாரத்தின் மீது ஒரு அச்சம் இருக்கு, எல்லாம் வாய மூடிக்கிறாங்க. இங்க கம்யூனிஸ்டுகள் கடந்து லவா லவான்னு கத்திக்கிட்டு கிடக்குறாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து. இதுக்கு இடையில தான் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு இல்லையா துப்புரவு தொழிலாளி, அவரை அழைச்சிட்டு போய் எங்கெல்லாம் பணம் புதைச்சிங்க ஞாபகப்படுத்தி சொல்லுங்கன்னு முப்பத்தைந்து இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. முப்பத்தைந்து இடங்களை குறிச்சிட்டாங்க. இனி ஒரு ஒரு குழியா தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல் ஐந்து குழியில பெருசா எதுவுமே கிடைக்கல, பெருசா எதுவுமே கிடைக்கல. அதுல மேக்சிமம் கிடைச்சது என்ன அப்படின்னா ஒரு ஜாக்கெட், பெண்கள் போடுகிற ஜாக்கெட், ஒரு ஏடிஎம் கார்டு, ஒரு பேன் கார்டு, இது இது மூணும் கிடைச்சிருக்காங்க. அடுத்து நேத்து தோண்டும் போதுதான் தலை, எலும்பு கூடு எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நேத்து தோண்டி இருக்கிறாங்க, ரெண்டு தலை, அதுக்கான எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு பேர் அதிர்ச்சியை கர்நாடகத்தில் இது ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப இந்த துப்புரவு தொழிலாளி சொன்னது எப்போதும் பொய் இல்லை என்பது இந்த ஆதாரங்கள் காட்டுகிறது. இது ஒரு பெரிய மிரண்டு போக வைக்கிற ஒரு செய்தியா இருக்கு. இப்போ கர்நாடக அரசு என்ன பண்றாங்கன்னா, இந்த தர்மசாலாவை சுத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல காணாமல் போனவர்களுடைய பட்டியலை தயார் பண்றாங்க. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளா காணாம போனவங்களுடைய பட்டியலை தேடிக்கிட்டு இருக்காங்க, அதை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க தோண்டி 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 எலும்புக்கூடுகள் எடுத்தா டிஎன்ஏ டெஸ்டின் மூலமா யாரு யாரு கொல்லப்பட்டார்கள் என்பதற்கான தரவுகள் கிடைக்கும். அதற்கான வேலைகள்ல அரசு இறங்கி இருக்கிறது. இப்பயும் மக்கள் உட்கார்ந்து போராடிட்டு இருக்காங்க. அங்கே முன்னாள் நீதிபதிகள் உட்பட பலரும் அங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாம் களத்துக்கு வந்துட்டாங்க. இவ்வளவு பெரிய வன்கொடுமை நடந்திருக்கு, வேடிக்கையா பார்க்க முடியும் அப்படின்னு களத்துக்கு வந்துட்டாங்க. அரசும் இறங்கி வேலை பார்க்குது, நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தது, தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த மூன்று நாட்களாக அங்க பரபரப்பு நிலவிட்டே வருது. நேத்து மண்டை ஓடுகளும் எலும்புக்கூடுகளும் அடுத்தடுத்து எடுக்கும் போது ஒரு பேர் அதிர்ச்சி இருக்கு. இந்தியாவில் கடவுளின் பெயரால் ஒரு பெரிய அநீதியை நம்பி வந்த மக்களுக்கு இந்த கூட்டம் செய்திருக்கிறது. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், தர்மசாலா எதற்காக தனியாரிடம் இருக்க வேண்டும்? இத்தனை பெண்கள் படுகொலை செய்யப்பட்டு, இத்தனை ஆண்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் படுகொலை செய்யப்பட்டு தனிப்பணமா காட்டுக்குள்ள புதைச்சு அடையாளமத்து போயிருக்கிறாங்க. அரசு கையில் அது இருந்தா? எனவே தர்மசாலாவை அரசு கையில் எடுக்க வேண்டும்.
அரசு கையில் எடுத்து இதை அரசு நிறுவனமாக மாற்றும் போதுதான் இந்த அயோக்கியத்தனங்கள் ஒண்ணு இல்லாம அழிக்கப்படும். அத கர்நாடக அரசு கையில் எடுக்கணும்.